அரசு விடுமுறை தினங்களில் வந்து அரசு ஊழியர்களுக்கு மட்டும்தான் அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டம் இருக்குது. தனியார் தனியார் துறையில் வேலை பார்ப்பவர்கள், அரசு பணியில் இல்லாத பிற மக்கள் வந்து அவர்கள் தாங்கள் வேலை பார்க்கிற தொழில் நிறுவனங்களில் அந்த அரசு ஒரு அரசு விடுமுறை தினங்களில் அவர்கள் வேலை வாங்கப்படுகிறார்கள். அரசு விடுமுறை அப்படின்னா அது எல்லாருக்கும் தான், அது அரசு பணியாளர்களுக்கு மட்டும் கிடையாது, அது அனைவருக்குமாக இருக்க வேண்டும். ஒரு தனியார் ஒரு கடையில் வேலை பார்ப்பவர்கள் எல்லாருமே வேலை பார்க்குறாங்க, அதனால் எல்லாத்துக்கும் அது விடுமுறை தினமாக இருக்க வேண்டும். ஒரு தீபாவளின்னா எல்லாருக்குமே விடுமுறை தினம், ஒரு பொங்கல்னால் எல்லாருக்குமே விடுமுறை தினமாக இருக்கிறது பொங்கல் திருவிழா என்றால். அது வந்து வந்து ஒரு வேறு சில பண்டிகைகள்லாம் பார்த்திங்கன்னா அரசு நிறுவனங்களுக்கு மட்டும்தான், அரசு ஊழியர்களுக்கு மட்டும்தான் அது வந்து விடுமுறை தினமாக இருக்கிறது. பள்ளிகள், அரசு பள்ளிகள், மற்ற மற்ற தனியார் ஒரு கடையில் வேலை பார்க்குறவங்க அவங்களுக்கெல்லாம் அந்த அரசு விடுமுறை தினங்களில் அவர்கள் வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். அதனால் விடுமுறை என்பது அரசு விடுமுறையாக இருந்தால் அது அனைத்து மக்களுக்கும் பொதுவானதாக இருக்க வேண்டும். தனியார் அரசு ஊழியர்கள் மட்டும்தான் பொதுமக்களா, அவர்களுக்கு மட்டும்தான் அந்த விடுமுறை தேவையா? அப்போ தனியார் துறையில் வேலை பார்க்குறவர்களில் ஒரு கடையில் வேலை பார்ப்பாங்க, ஒரு தனியார் நிறுவனங்களில் வேலை பார்ப்பாங்க, அவங்கெல்லாம் வந்து மக்கள் கிடையாதா, பொதுமக்கள் கிடையாதா? அவங்களுக்கெல்லாம் அந்த விடுமுறை தேவை இல்லையா? அப்புறம் அ அரசு விடுமுறைன்னா என்ன? அது எல்லாத்துக்கும் அரசு ஊழியர்களுக்கு மட்டும்தானா? அரசு ஊழியர்கள் தான் அரசாங்கமா? மற்றவங்கெல்லாம் அரசாங்கம் கிடையாதா? மற்றவங்கெல்லாம் மனுஷங்க கிடையாதா? அப்போது அப்போது வந்து எல்லாரையும் ஒரு பொதுவாக பாருங்கள், எல்லாரையும் எல்லா மக்களையும் பொதுவாக பாருங்கள். ஒரு விடுமுறை தினம் என்றால், அரசாங்கம் விடுமுறை விடுகிறது என்றால் அந்த விடுமுறை அனைவருக்கும் பொதுவானதாக இருக்க வேண்டும். அந்த நாட்களில் எந்த ஒரு அலுவலகமும் திறக்கக்கூடாது. இந்த மாதிரி சட்டத்திட்டங்களை க கண்டி க ஒரு கடுமையாக கடைபிடித்தால் அந்த அந்த தினத்தில் வந்து ஒரு அரசு விடுமுறை தினங்களில் வந்து பொதுமக்களுக்கு வந்து ஒரு விடுமுறை தினமாக கிடைக்கும். அது ஒரு விடுமுறை தினம். இப்போ உதாரணத்துக்கு வந்து இப்போ பக்ரீத் பண்டிகைன்னு வச்சுக்கோங்க. பக்ரீத் பண்டிகை பார்த்திங்கன்னா அரசு நிறுவனங்களுக்கு மட்டும்தான் அது விடுமுறை தினமாக இருக்கிறது. மற்ற தனியார் நிறுவனங்கள், தனியார் கடைகள் எல்லாமே திறந்து தான் இருக்குது. அப்போது இந்த மாதிரி தொழிலாளர் சட்டங்கள்லாம் வந்து கண்டிப்பாக அதை தயவுதாட்சணையின்றி ஒழுங்கு, அதான் சட்ட ஒழுங்கு, ஒரு சமூக ஒழுங்கு, மக்கள் வாழ்க்கையில் ஒரு ஒழுங்கு ஏற்பட ஏற்பட வேண்டும். அப்போ தான் வந்து அந்த ஒழுக்கம் இருந்தால் தான் அந்த வாழ்க்கை நல்லாயிருக்கும். ஒரு எதுவுமே இல்லை, சட்டத்திட்டம் எதுவுமே கடைபிடிக்கப்படுது. சட்டம் என்பது வெறும் புத்தகத்தில் தான் என்பது போன்று இருக்கிறது. இப்படி நிறைய விதிமீற விதிமீறல்கள் இதையெல்லாம் கண்டும் காணாத போல் நம்ம போகிறோம். இந்த இடத்துல நாம் எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிற புரிதல் அரசாங்கத்துக்கே இல்லை. இந்த இடத்துல நாம் என்ன பண்ணணும், இதுக்கெல்லாம் வந்து மற்ற நிறுவனங்களுக்கும் நம்ம விடுமுறை விடணுமா? அரசு நிறுவனங்களுக்கு கண்டிப்பாக விடுமுறை விட்டா விட்டாக வேண்டும். அப்போ மற்ற நிறுவனங்களுக்கும் தனியார் நிறுவனங்களுக்கும் கடைகளுக்கும் வியாபார நிறுவனங்களுக்கும் அவங்களுக்கு அவர்களுக்கும் இது போன்ற க விடுமுறை விடப்பட விடப்பட வேண்டுமா என்பது குறித்து ஒரு அரசாங்கத்திற்கே ஒரு தெளிவான கண்ணோட்டம் இல்லை. நிறைய நிறைய உரிமைகள், சலுகைகள் எல்லாமே அரசு அரசாங்க ஊழியர்களுக்கு தான் கிடைக்குதே தவிர தனியார் ஊழியர்கள் கைவிடப்பட்டவர்களாகவோ கைவிடப்பட்டவர்கள், அவர்களுக்கு உரிமைகள் ச சலுகைகள்லாம் வந்து அவர்களுக்கு தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி அந்த மாதிரி பாரபட்சமான கண்ணோட்டம் இருக்கவே கூடாது. ஏற்கனவே தனியார் துறையில் இருப்பவர்கள் அங்குள்ள முதலாளிகளால் கொடுமையாக வேலை வாங்கப்படுகிறார்கள், கடுமையாக வேலை வாங்கப்படு படுகிறார்கள். அப்படி இருக்கும்போது அவர்கள் மீது நாம் வந்து ஒரு அரசாங்க ஊழியர்களை எப்படி பார்க்குறோமோ அதே மாதிரி தனியார் துறை ஊழியர்களையும் பார்க்கணும். எட்டு மணி நேரம் வேலை அப்படின்னா எட்டு மணி நேரம் தான் ஒரு தனியார் அலுவலகங்கள் திறந்திருக்க வேண்டும். தனியார் கடைகள், ஒரு மளிகை கடை, ஒரு பெரிய சூப்பர் மார்க்கெட், ஒரு ஜவுளி கடை, ஒரு பாத்திர கடை, ஒரு ஹார்ட்வேர் ஷாப், பெரிய ஹார்ட்வேர் ஷாப், இந்த மாதிரி தொழிலாளர்கள் அங்கே வந்து வேலை பார்ப்பாங்க. அவங்களுக்கு வந்து எட்டு மணி நேரம் தான் அவங்க வேலை வாங்கப்பட வேண்டும். அப்படின்னா அந்த கடைகளும் அந்த நிறுவனங்களும் எட்டு மணி அந்த அலுவ தனியார் அலுவலகங்களும் எட்டு மணி நேரம் தான் திறந்துருக்கணும். அப்போ தான் அவர்களுடைய எட்டு மணி நேர வேலை திட்டம் வந்து அந்த தொழிலாளர்கள், அங்கே பணிபுரிகிற தொழிலாளர்கள் எட்டு மணி நேரம் வேலை செய்வாங்க. அதிகமாக வேலை வாங்கப்பட மாட்டார்கள். அந்த அலுவலகம், தனியார் நிறுவனங்கள் அலுவலகங்கள், தனியார் அலுவலகங்கள் பத்து மணி நேரம் பன்னெண்டு மணி நேரம் திறந்து வச்சாங்கன்னா அங்கே வேலை பார்ப்பவர்களும் பத்து மணி நேரம் பன்னெண்டு மணி நேரம் வேலை பார்த்து தான் ஆகணும். அப்போது அவர்களை வந்து பா பாவம் பாவம் தானே, அது வந்து மிகப்பெரிய ஒரு பா பாதிப்பு தானே. அதனால் அவர்கள் அவர்களுக்கு ஏற்படுகிற அநீதி அவர்களுக்கு ஏற்படுகிற அநீதி அது ஒரு வந்து கொத்தடிமைத்தனம். அதெல்லாம் வந்து ரொம்ப கொத்தடிமைத்தனம் என்பது ரொம்ப பகிரங்கமாக நடத்தப்படுகிறது. அதனால் அவர்களுக்கும் குடும்பம் இருக்குது. அவர்களுக்கும் வந்து எப்போதும் ஒரு பன்னெண்டு மணி நேரமாக ஒருத்தர் ஒரு வேலையை பார்ப்பாங்க. மனுஷங்களா இல்லை அவங்கள என்ன மிஷினா, அவங்க என்ன இயந்திரங்களா அது? அதனால் மனித மனிதர்களை மனித உயிர்களாக நடத்துங்கள். இந்த மாதிரி தனியார் முதலாளிகளிடமிருந்து மக்களை காப்பாற்றுங்கள், தொழிலாளர்களை காப்பாற்றுங்கள். அரசு ஊழியர்களை எப்படி அரசாங்கம் பார்க்கிறதோ அது போன்ற ஒரு கண்ணோட்டத்தோடு தனியார் துறை ஊழியர்களையும் பார்க்க வேண்டும். அவர்களுடைய உரிமை உரிமைகளை பாதுகாக்க வேண்டும். தனியார் தொழிலாளர்கள் வந்து அங்கு தனியார் முதலாளிகளால் கொத்தடிமைகளாக நடத்தப்படுவதை தடுக்க வேண்டும்.